Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு. நாடாளுமன்றம் தொடங்கின நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரைக்க இந்தியா கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்றதை விட எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்றது தான் கரெக்டாக இருக்கும். எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து பிரதானமாக வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, அதானி விவகாரத்துல நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைத்து விசாரணை நடத்தியே ஆக வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் மணிப்பூர் கலவரம் குறித்து விசாரணை நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்துல நடந்த சாம்பல்ல நடந்த வன்முறை விவகாரம் குறித்து விசாரணை நடத்தணும். அதற்கப்புறம் பங் பங்குச்சந்தை விவகாரம் குறித்து விசாரணை நடத்தணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்த வெள்ள பாதிப்புகள் குறித்து விவாதம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள். இதோடு சேர்த்து விவசாயிகளுடைய பிரச்சனைகளை குறித்தும் விவாதம் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய பிரதானமான கேள்வியாக இருக்கிறது, எதிர்கட்சிகளுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் ஆண் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அரசு எந்த ஒரு கேள்விகளுக்கும் முறையாக பதில் சொல்லவில்லை, விவாதங்கள் நடத்துவதற்கும் மறுப்பு தெரிவிக்கிறது. ராகுல் காந்தி மீதும் காங்கிரஸ் கட்சியின் மீதும் வீண் பழியை போட்டு கண்டபடி அந்த அவையை வந்து மிஸ்லீட் பண்ற மாதிரி டைவர்ஷன் டாக்டிக்ஸ்ல ஈடுபடுறாங்க. ஏன் ராகுல் காந்தி மீது அவமரியாதைக்குரிய கருத்துக்களை தெரிவித்து பல்வேறு குழப்பங்களையும் ஏற்படுத்துகிறத பார்க்க முடிகிறது. ஸோ இந்த நிலைமை நீடித்து கொண்டிருப்பதால அவை வந்து ஒழுங்காக நடைபெறுவதில்லை. ராகுல் காந்தி மீது அப்பட்டமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி நிஷிகாந்த் தூபே போன்ற பாஜ பாஜக எம்பிக்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அது அவையில வந்து ஒரு அசௌகரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருபுறம் இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்க, மறுபுறம் சபாநாயகர் முதற்கொண்டு துணை குடியரசுத் தலைவர் முதற்கொண்டு தங்களுடைய பதவியினுடைய மாண்புக்கு மீறி மாறாக வந்து ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டுகிறார்கள் அப்படின்னு இந்தியா கூட்டணி சார்பில் மல்லிகார்ஜுன கார்கே போன்ற தலைவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த எதிர்கட்சியுமே வந்து விரோதிகள் அப்படிங்கிற மாதிரி ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர், ராஜ்யசபாவினுடைய தலைவர் வந்து சித்தரிக்கிறாரு. இது வந்து முறையற்ற செயல். இந் நாங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான், எங்களுக்கும் பதில் சொ பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமை வந்து ஆளுங்கட்சிக்கு இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டு ஆளுங்கட்சி எம்பிக்கள் வந்து எந்த கேள்வி கேட்டாலும் அவர்களுக்கு இவர் சபாநாயகரும் அனுமதிக்கிறார், துணை குடியரசுத் தலைவரும் அனுமதிக்கிறார். அவர்களை என்ன வேணா பேச விடுறாரு. அவர்கள் பேசுகிற காரியங்கள் அனைத்தும் வந்து இதுல குறிப்பேடுல இருக்கிறது. ஆனால் எதிர்கட்சிகள் பேசக்கூடிய எந்த கேள்விகளுமோ கருத்துகளுமோ எதுவுமே வந்து அவை குறிப்புல வந்து ஏற மாட்டேங்குது. அப்படின்னா இது என்ன மாதிரியான விஷயம்? துணை குடியரசுத் தலைவரும் சபாநாயகரும் உறுதிமொழி எடுத்துட்டு தானே பதவி எடுத்தாங்க.
பொதுவான நபராக நாங்கள் செயல்படுவோம், எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சாதகமாகவோ பாதகமாகவோ செயல்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக இருந்து பொதுவான நபராக அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு அவர் நடைபெறணும். ஆனால் ஜெகதீப் தன்கர் வந்து அப்படி நடக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப அவர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தையே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஐம்பது எம்பிக்கள் முன்மொழிஞ்சா போதும், ஆனால் அறுபது எம்பிக்கள் வந்து முன்மொழிஞ்சிருக்கிறாங்க இந்தியா கூட்டணி சார்பில், எதிர்கட்சிகள் சார்பில். அது மட்டும் இல்லாமல் பதினான்கு நாட்களுக்கு முன்னதாகவே நோட்டீஸ் கொடுக்கப்பட வேண்டும். இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிவதற்குள்ளாகவே அந்த அந்த மோஷன் வந்து பாஸ் பண்ணுச்சுன்னா குடியரசுத் தலைவருடைய பதவி, துணை குடியரசுத் தலைவருடைய பதவி வந்து காலியாகும். இந்த ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செட்பேக்காக வந்து அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் போய்கிட்டு இருக்கிறப்ப, இன்னொரு புறம் நவம்பர் இருபத்தைந்துல ஆரம்பிச்ச அந்த போராட்டம், மோ அதானிக்கு எதிரான போராட்டம், ஜேபிசி அமைக்கப்பட வேண்டும், முறையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற போராட்டம் இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கு வெளியே ஒவ்வொரு நாளும் மக்களுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இந்தியா கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள் வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த போராட்டத்துக்கு பின்னணியில பிரியங்கா காந்தி அவர்களுடைய வியூகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அந்த பிரியங்கா காந்தி அவர்கள் உள்ள எம்பியாக போனதிலிருந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய அணுகுமுறைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற தொடங்கி இருக்கிறது. ரொம்ப வித்தியாசமான முறையிலெல்லாம் போராட்டம் நடத்துறாங்க. மோடி, அதானி போன்றவர்களுடைய வேடமிட்டு அவர்களை பேட்டி எடுக்கிற மாதிரிலாம் ராகுல் காந்தி போராட்டம் நடத்தியிருக்கிறாரு. ஊர்வலமாக போய் போராட்டம் நடத்துறாங்க. முகத்துல வந்து மாஸ்க், கருப்பு மாஸ்க் கட்டிலாம் போராட்டம் நடத்துறாங்க. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவை விற்காதே அப்படின்னு தேசிய கொடியையும் ஒரு ரோஜா பூவையும் பாஜக எம்பிக்களுக்கு வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாருமே கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. அதுல ஒன்று ராகுல் காந்தி அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு கொடுக்க போறப்ப தான் அதை வாங்காம அவர் சென்றிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கவனத்தை ஈர்க்கிறது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதானியை பற்றியோ அதானி மீது சாட்டப்பட்டிருக்கிற குற்றங்களை பற்றியோ மோடி தரப்புல இருந்தோ பாஜக தரப்புல இருந்தோ எந்த ஒரு இதுவுமே இப்போ வரைக்கும் வெளியே வரல. இதே இது பாஜக எதிர்கட்சியில இருக்குது அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சியில இருக்குதுன்னா எந்த அளவுக்கு பாஜக எம்பிக்கள் வந்து பொங்கி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதே டூ ஜி விவகாரத்துல வந்து ஹிந்து பத்திரிகையில ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை போட்டவுடனே அந்த செய்தி பேப்பரை எடுத்து அன்றைக்கு இருந்த அருண் ஜேட்லி அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் என்ன குதி குதிச்சார் அப்படிங்கிற வீடியோலாம் இன்றைக்கும் இருக்கு. ஒரு ரூபா இல்லை ஐம்பது பைசா பெட்ரோல் டீசல் விலை ஏத்திட்டாங்க அப்படின்னா தெருவில் இறங்கி கழுத மேலெல்லாம் ஏறி போராட்டம் நடத்தின ஆட்கள் தான் இந்த பாஜக ஆட்கள். ஸோ இன்றைக்கு இதே பாஜக தான் அன்னைக்கு வந்து ஜேபிசி அமைச்சு விசாரணை நடத்தணுன்றதுக்கு அன்னைக்கு மன்மோகன் சிங் அரசு வந்து எங்க மேல எந்த தப்பும் இல்லை, மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜேபிசி அமைச்சாங்க. கடைசியில அது அவர்கள் ஆட்சியவே இழக்கக்கூடிய அளவுக்கு அது போச்சு. கடைசியில விசாரணையினோட முடிவுல ஒண்ணுமே இல்லை, அங்க ஊழலே நடக்கல, யாராவது ஊழல் நடந்ததற்கான ஆதாரத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு நீதிமன்றம் நீதிபதிகள் வந்து ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. நான் கதவை திறந்து வச்சு காத்துக்கிட்டு இருந்தேன், யாருமே வரல, முழுக்க முழுக்க இது வந்து ஒரு அரசியல் காரணங்களுக்காக போடப்பட்ட வழக்கு மாதிரி தான் தெரியுதுன்ற மாதிரி அதுல பின்னாடி வந்து விமர்சனங்கள் வந்ததை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த விவகாரம் இன்றைக்கு மோ மோடி அதானி விவகாரம் வந்து எந்த அளவுக்கு பூதாகரமாக மாறி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நாடே வந்து எல்லா விஷயத்திலும் கெட்ட பேர் வாங்குற அளவுக்கு இது வந்து வளர்ந்திருக்கிறது. ஸோ இந்த விவகாரத்துல நிச்சயமாக ஜேபிசி அமைக்கப்பட்டது, விசாரிக்க விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய பிரதானமான கோரிக்கையாக இருக்கிறது. அதிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்க போவதில்லை அப்படிங்கிறதுல காங்கிரஸ் கட்சி உறுதியாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியாக அது உறுதியாக இருக்கிறதா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனால் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் உறுதியாக இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணிக்குள்ளாகவே காங்கிரஸ் கட்சியை தாண்டி மற்ற கட்சிகள் எல்லாம் இந்த அதானி விவகாரத்துல வந்து அழுத்தம் கொடுக்கிறார்களா அப்படிங்கிறதே சந்தேகமாக தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த நிலையில இந்தியா கூட்டணிக்குள்ளாகவே சில சலசலப்புகள் வந்து உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்தியா கூட்டணியை வழி நடத்துறதுல வந்து சரியான பாதையில இந்த ஆட்சி செய்யக்கூடிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில காங்கிரஸ் கட்சியில் செயல்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து மம்தா பானர்ஜியும் லாலு பிரசாத் யாதவும் சொல்றாங்க. ஸோ இந்த நேரத்துல இந்தியா கூட்டணியை வழி நடத்துவதற்கான தகுதி எனக்கு இருக்கு அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்ல, அதற்கு வந்து லாலு பிரசாத் யாதவ் வந்து ஆதரவு தெரிவிக்க, சரத்பவார்ல இருந்து உத்தவ் தாக்கரேல இருந்து எல்லாரும் லீடர்ஷிப்பை மாற்றணும் இந்தியா கூட்டணிக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது குறித்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து நீங்க எந்த கமெண்ட்டும் பண்ணக்கூடாது, பொறுமையா பொறுமை காத்துக்கங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எம்பிக்களுக்கும் அறிவுறுத்தலை மேற்கொண்டிருக்கிறாரு. ஸோ இது வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி தொடர்ந்து அதானி விவகாரத்தை மட்டுமே பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க, மற்ற பிரச்சனைகளை குறித்து பேச மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகளே வந்து இது பண்றாங்க. இது வந்து உண்மையாகவே அந்த அக்கறையில தான் சொல்றாங்களா, இல்லை பிஜேபி தரப்புல இருந்து அந்த கட்சிகளுக்கு, இல்லை அதானி தரப்புல இருந்து சரத்பவார் அப்புறம் மம்தா பானர்ஜி போன்றவர்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிறதும் இன்னொரு பார்வையாக இருக்கிறது. ஸோ ஒருபுறம் ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இந்தியா கூட்டணி கொண்டு வந்திருக்கிறது. மறுபுறம் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்றவர்களுடைய போராட்டம், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய போராட்டம். ஸோ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு வந்து மோடி அவர்களுடைய அரசாங்கம் வந்து ஒரு முட்டு சந்தில போய் நிற்கிது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவர்கள் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே பல்வேறு மசோதாக்களை நிறைவேற்றுவதாக திட்டமிட்டிருந்தார்கள். தொடர்ந்து அந்த பிராட்காஸ்ட் பில்லிலிருந்து, வக்ஃபு சட்டத்திலிருந்து, முன்னாடிலாம் வந்து பாராளுமன்ற நிலைக்குழுவுக்கே எந்த பில்லுமே போகாது. ஏன்னா அன்றைக்கு வந்து எதிர்கட்சி தரப்புல வந்து பெரிய அளவுக்கு மெஜாரிட்டி இல்லை, எண்ணிக்கை இல்லாததுனால பாஜக அரசு, மோடி அரசு வந்து எதிர்கட்சிகளை மதிக்கிறதே இல்லை அந்த அளவுக்கு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு சரிக்கு சமமாக எதிர்க்கட்சிகள் வந்து எம்பிக்களை வச்சிருக்கிறாங்க. பிரதான எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் வந்து சட்டப்பூர்வமாக, அரசியலமைப்பு சட்டப்பூர்வமாக அவர் வந்து இன்னைக்கு தகுதி பெற்றிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப பல விஷயங்கள்ல நிலைக்குழுவுக்குள்ள பல ஜேபிசியில வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து சட்டப்படி அவர் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. ஸோ அதானி விவகாரமோ மற்ற எந்த விவகாரங்களா இருந்தாலும் ஜேபிசின்னு அமைக்கப்பட்டா எதிர்க்கட்சி தலைவர் அதுல முக்கியமான இடத்துல இருப்பார். அப்படிங்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சிக்கு, அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி தான். அது வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி சும்மா விடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதானி விவகாரம் மட்டுமல்ல, செபி மாதபி பூச் ஏற்கனவே விசாரணை குழு தரப்புல இருந்து சம்மன் ரெண்டு முறை அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்து இன்னும் பெரிய நெருக்கடிகள் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே எப்படி வந்து மஹுவா மைத்ராவுக்கு சம்பவங்கள் நடந்ததோ அது மாதிரி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மாதபி பூச்சை வந்து கேள்வியா கேள்விக்கணைகளால் துளைப்பார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஸோ தொடர்ந்து இதை குறித்து நம்ம பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.